தலைவி மதிப்புக்குரிய சகோதரி லாவண்யா அவர்களுக்கும் மற்றும் பள்ளி மேலாண்மை குழுவுடைய உறுப்பினர்களுக்கும் மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம எண்ணி பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த ஸ்கூல் வந்து சாதாரணமா உருவானது கிடையாது. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பள்ளி. ஏன் இந்த பள்ளிக்கு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு அடையாளம் இருக்குதுன்னா, இது சுதந்திரம் பெறத்துக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட பள்ளி. இங்க வந்து உயர்நிலை பள்ளி 1942 உருவாக்கப்பட்டது.
மக்களுக்கும் மாணவர்களுக்கும் கடந்த ஆண்டு இந்த சைக்கிள் கொடுக்கும் போதும் அந்த நிகழ்ச்சியிலையும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த ஆரணி பேரூராட்சிக்கு ஏற்கனவே 10-11 லட்ச ரூபாய் பேருந்து நேர்கொடையை வந்து ஒதுக்கிட்டாரு கடந்த மார்ச் இதுல. வருகின்ற மார்ச் மாத இதுல வந்து பட்ஜெட் நிதி ஒதுக்கீட்டுல வந்து இந்த ஸ்கூலுக்கும் அந்த நார்த் ஸ்கூலுக்கும் காம்பவுண்ட் வாலு, குறிப்பா பேரூராட்சி மன்ற தலைவர், நம்ம கவுன்சிலருங்க, நகர செயலாளர்லாம், துணைத் தலைவர் உள்ளிட்டவங்கலாம் போய் சட்டமன்ற உறுப்பினரை அலுவலகத்திலே போய் சந்திச்சு கோரிக்கையை வச்சாங்க. அதுக்கு வந்து சொல்லியிருக்காரு, வருகின்ற மார்ச் ஏப்ரல் ஃபண்டுல நான் இந்த ரெண்டு ஸ்கூலுக்கும் கண்டிப்பா காம்பவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
எஸ் இம்ரன் 7th E. மாணவர்களுக்கு பாராட்டுகள். Sunilkumar second prize B Surya 8th A. Half yearly வரையும் நடந்த எக்ஸாம்ஸ்ல 10th, 11th and 12th encourage பண்றீங்க.
யாரு கேட்டு வாங்குறாங்க? அவர் யாருங்க? அதனால வானாண்டு தான் வானான்னு வேற விஷயமே அதான். எதுக்கு நம்ம
சார் இப்படி திரும்புங்க.
Sir
Second place 10E1.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரே நிமிஷம்.
பரிசு வழங்கி மாணவர்களை பாராட்டிய அனைத்து சிறப்பு உறுப்பினர்.
சார் ஃபேஸ் தெரியல, இப்படிங்க சார்.
நான் பத்து
6th E.
காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம். இந்த புவனம் சுற்றிய வெள்ளரிடம் புள்ளி இந்த புவனம் சுற்றிய வெள்ளரிடம் உள்ளம் தன்னை பறி கொடுத்த பள்ளியன்றே சொன்ன.